Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் துளசி மாடத்தை நம்ம வீட்டில் எந்த திசையில் வச்சு வணங்கணும் அப்படின்றதையும், நான் வந்து துளசி மாடத்தை எங்கள் வீட்டில் எந்த திசையில் வச்சுருக்கேன் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். துளசி மாடம் அமைக்கிறதுலேருந்து துளசி செடியை பிரதிஷ்டை பண்ணுறது வரைக்குமான துளசி வழிபாட்டு முறைகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த மாதிரி துளசி மாடம் அமைச்சு tulasipooja பண்ணுறதுக்கான ஆசை இருந்தாலும் வீட்டில் அதுக்கான ஸ்பேஸ் இருக்காது. எந்த திசையில் வைக்கணும் அப்படின்ற கன்ஃபியூஷன் கூட இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கும். இதுக்கு முன்னாடி நான் துளசி செடியை மாடியில் வச்சு தான் ஒரு தொட்டியில் வளர்த்து வந்துட்டுருந்தேன். இப்போ இந்த துளசி மாடம் வாங்குறதுக்காக ஒரு ஷாப் போயிருந்தேன். லோக்கல்லையே நம்ம க்ளே போட்டில் செய்வாங்களே அந்த மாதிரி ஒரு கடைக்கு போயிருந்தேன். இங்கே பார்த்திங்கன்னா உருளி இந்த மாதிரிலாம் நிறைய விதவிதமான மண்பாண்ட பொருட்கள் நிறைய இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு நம்மளுக்கு துளசி மாடம் வேணும் அப்படின்னு கேட்குறப்ப ஒன்று ரெண்டு துளசி மாடம் தான் வச்சுருந்தாங்க. அதுவும் வந்து நம்ம விளக்கேற்றி வைக்கிற மாதிரிக்கு பெரிய சைஸாக இல்லாமல் இது மாதிரிக்கு ரொம்ப சின்ன சைஸாக இருந்துச்சு. அப்புறம் ஒன்றே ஒன்று எடுத்து காமிச்சாங்க. அதுலேயும் ஒரு சின்ன குட்டி அகல் விளக்கு மட்டும்தான் வைக்க முடியும். இதோட ரேட் வந்துட்டு 380 ரூபா சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பை சான்ஸாக அதே லைனில் இன்னொரு கடையில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போனப்போ இந்த துளசி மாடம் வந்து எடுத்து காமிச்சாங்க. இது அங்கேயும் பார்த்திங்கன்னா இது ஒன்று மட்டும்தான் இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸாகவும் இருந்துச்சு. இதுலேயே நம்ம அகல் விளக்கு வச்சு ஏற்றுற மாதிரியும் நல்லா இருந்துச்சு. எனக்கு கூட இது வந்து கொஞ்சம் திருப்தியாகவும் இருந்தது. அங்கே சொல்கிற ரேட்டை விட இவங்க வந்து ஓரளவு கம்மியாகவே சொன்னாங்க. ஃபஸ்ட்டு பார்த்த கடையில் இல்லாமல் அடுத்த கடையில் பார்க்குறப்ப இந்த உருளியும் இந்த துளசி மாடத்துக்கூடயே சேர்த்து வாங்கினேன். அங்கே சொன்ன ரேட்டை விட இங்கே கொஞ்சம் கம்மியாகவே இருந்துச்சு. அந்த கடையில் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வேலைப்பாடு இல்லாத உருளியே வந்து 80 ரூபா சொன்னாங்க. இங்கே இந்த உருளி வந்து நல்லா அழகாக இருந்துச்சு. நல்லா வந்து உங்களுக்கு டிசைன் ஒர்க்லாம் கொடுத்துருந்தாங்க. இது வந்து 70 ரூபா தான் சொல்லியிருந்தாங்க. எனக்கு இந்த உருளியும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம ஆன்லைனில் சர்ச் பண்ணுறப்ப உருளிலாம் வந்து ப்ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1000 ரேட்டுக்கு மேலே இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரிக்கு அதிகமாக ரேட்டு கொடுத்து வாங்க முடியல அப்படின்னா நம்ம இந்த மாதிரிக்க வாங்கிக்கலாம். அடுத்து துளசி மாடம் அமைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் உயரமாக தான் செட் பண்ணியிருந்தேன். நானே வந்துட்டு இந்த துளசி மேடையை வந்துட்டு 4 செங்கலை வச்சு பண்ணிட்டேன். இந்த துளசி மேடை அமைக்கிறதுக்கு எனக்கு அவ்வளவா அதிகமான பொருட்கள் எதுவுமே தேவையில்லை. வீட்டில் இருந்த ஒரு 4 செங்கல், அதோட 1 கிலோ சிமெண்ட் மட்டும் வாங்கினேன்.
இந்த துளசி மேடையை செய்கிறதுக்கு நம்ம எந்த கொத்தனாரையும் கூப்பிட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. துளசி மாடம் அமைக்கிறதுக்கான அந்த ஸ்பேஸ் வந்து கரெக்டாக அமைஞ்சிருந்துச்சுன்னா நம்மளே பண்ணிடலாம். லாஸ்ட்டாக வந்து ப்ரெஸ்ஸால் இது மாதிரிக்கு நல்லா பாலிஷ் பண்ணி கொடுத்துட்டேன். சமமாக இருக்கிற மாதிரிக்கு இந்த மேடையை நம்ம செட் பண்ணிட்டோம் அப்படின்னா துளசி மாடம் நல்லா ஃபிட்டாக உக்காந்துக்கும். அதனால லாஸ்ட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ்ஸால் நம்ம பாலிஷ் பண்ணிவிட்டு விட்டுறணும். அதுக்கப்புறம் சாயங்காலம் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு, நல்லா செட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இதை வந்து சுற்றி வந்து பார்க்குறப்ப நல்லா சுற்றி வர்றதுக்கான நல்ல ஸ்பேஸ் இருந்துச்சு. அடுத்ததாக நல்ல நேரம் பார்த்து இந்த துளசி மாடத்தை வந்து நம்ம மேடையில் எடுத்து வச்சிடலாம். ஆனால் இந்த துளசி மாடத்தில் நான் பார்க்காம வாங்கிட்டு வந்த ஒரு விஷயம் வந்துட்டு இதில் ஹோல் இல்லை, தண்ணி வந்து ட்ரெயின் ஆகிறதுக்கான ஹோல் இல்லை. ஃபஸ்ட்டு பார்த்த துளசி மாடத்தில் ஹோல் இருந்தனால இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்பி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நல்ல நேரத்தில் நம்ம வச்சு பார்த்துடலாம் நல்லா ஃபிட்டாக இருக்கா அப்படின்றத. சொல்ல மறந்துட்டு இந்த துளசி மாடத்தோட ரேட் வந்துட்டு 480 சொன்னாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் குறைச்சிட்டு 450க்கு கொடுத்தாங்க. எங்கள் வீட்டோட வடகிழக்கு திசையில் தான் இப்போ இந்த துளசி மாடத்தை நம்ம அமைக்க போகிறோம். இந்த வடகிழக்கு திசையிலே பார்த்திங்கன்னா ஒரு தொட்டியில் ஒரு வெத்தலை கொடியும் நட்டு வச்சுருக்கேன். இதுவும் மகாலட்சுமிக்கு அம்சமான ஒரு பிளான்ட்டு தான். இப்போ துளசி மாடத்தை வந்து அந்த மேடையில் வச்சு நம்ம பார்த்துடலாம் நல்லா ஃபிட்டாக உட்காந்துருக்கா அப்படின்றத. நான் நல்ல நேரம் பார்த்து தான் இந்த துளசி மாடத்தை மேடையில் வச்சுருக்கேன். நான் எதிர்பார்த்த மதிக்கவே நல்லா ஃபிட்டாக உட்காந்துருச்சு. ஆனால் என்னென்னா இதில் தண்ணி போகிறதுக்கான அந்த ஹோல்டு வந்து போடணும். அதனால் சாயங்காலம் வரையும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டேன். துளசி மாடம் வந்து கிழக்கு திசையை பார்த்து இருக்கிற மாதிரி நம்ம கிழக்கு திசையில் விளக்கு வந்து சூரியனை பார்த்து ஏற்றுற மாதிரிக்க கிழக்கு திசையை நோக்கி இந்த துளசி மாடத்தை அமைச்சிருக்கேன். துளசி மாடத்தை சுற்றிலுமே ஃப்ளவர் டிசைனும் கிழக்கு பார்த்து தீபம் ஏற்றுற இடத்துல வந்து இந்த தீபம் ஏற்றுற மாதிரிக்கு டிசைனும் கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்பேஸும் நல்லா இருக்குது. பக்கத்துலேயே வெத்தலை கொடி இருக்கிற அந்த தொட்டியவும் நம்ம எடுத்து வச்சிடலாம். மற்ற செடி போட்டெலாம் வைக்கிறத விட இந்த துளசி மாடம் கொஞ்சம் வந்து ஹைட்டாக இருக்கிறது ரொம்ப நல்லது. வடகிழக்கு திசையில் வச்சுருக்கிறனால நம்ம வீட்டோட பேஸ்மெண்ட்லேருந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து நைட்டே பார்த்திங்கன்னா துளசி மாடத்தில் இந்த சின்னதாக ஓட்டை போட்டுட்டு அதில் மண்ணெல்லாம் சேர்த்துட்டு காஞ்ச சாணம் வந்து லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். இதே போல் துளசி செடியும் பார்த்திங்கன்னா நல்ல நாள் பார்த்து நான் முன்னாடியே வாங்கி வச்சுட்டேன்.
காலையில் இப்போ நம்ம துளசி செடியை பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அதுக்கான வழிபாட்டு முறைகளையும் பண்ணியாச்சு. துளசி பீடத்தோட அந்த 4 பாகங்களையும் கீழே 4 பாகம், மேலே இருக்கிற அந்த 4 மூலைகள்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரிக்கு, அதுக்கப்புறமா அந்த டிசைன் கொடுத்துருக்காங்களா அந்த பாகங்களில் மொத்தம் 16 இடங்களில் நம்ம மஞ்சள் பொட்டு வைக்கிற மாதிரிக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா துளசி செடியில் ஒரு 16 இலையில் மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு அதுக்கப்புறமா கல்கண்டு, அது மட்டும் இல்லாமல் கல்கண்டு சாதம் இந்த மாதிரி வச்சு துளசி செடிக்கு நைவேத்தியம் பண்ணி காலையிலேயே துளசி செடி பூஜையை பண்ணியாச்சு. என்கிட்ட அந்த கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் வச்சுருக்கிற மாதிரிக்க சிலை இல்லாதனால சின்னதாக ஒரு கிருஷ்ணர் பாலராக இருக்கிற மாதிரிக்க ஒரு பொம்மை இருந்துச்சு. அந்த பொம்மையை வந்து வச்சுருக்கேன். இதுக்கு பக்கத்துலேயே நம்ம கோமாதா சிலையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதையும் சேர்த்து வழிபட்டு வந்தால் இன்னும் நமக்கு நல்ல சிறப்பான பலன் கிடைக்கும். எனக்கு பிடிச்ச மாதிரிக்க இந்த துளசி மாடம் வடகிழக்கு திசையில் சுற்றிலும் நம்ம வலம் வந்து வணங்குற மாதிரிக்க ரொம்ப அம்சமாக அமைஞ்சிருக்கு. எனக்கு ரொம்ப மன திருப்தியாகவும் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் this video.